Hi friends, Maya Seenu serial சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். மாயா கிட்ட வந்து பார்த்தோம்னா பத்மா வந்து மனம் திருந்தி மன்னிப்பு கேட்குறாங்க. ஆனாலும் வந்து மாயா வந்து ஒரு முடிவு எடுத்துருந்தாங்க, இதுக்கு மேலே நாங்கள் இருக்க விரும்பலை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஊரை விட்டு போகிறாங்க. அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ரகுராம் வந்ததுமே பத்மா கிட்ட விசாரிக்கிறவன் உடனே பத்மா வந்து என்னை மன்னிச்சிருங்கண்ணா அப்படிங்கிறாங்க. உனக்கு மன்னிப்பே கிடையாது, நீ செஞ்ச காரியத்துக்கு ஏதோ ஒரு விஷயத்துல நானும் இதுல சம்மந்தப்பட்டிருக்கிறேன். ஆனா நீ என்ன இருந்தாலும் சரிதான், நீ மட்டும் நினைச்சிருந்தேன்னா கண்டிப்பா இவ்வளவு தூரம் இந்த விஷயத்த நடக்க விடாம பண்ணியிருக்கலாம். ஆனா உன்னால தானே நானும் வந்து இந்த மாதிரிக்கு ஒரு முடிவு எடுத்துட்டேன். நீ சொன்னது எல்லாத்தையுமே நான் நம்பிட்டேனே. அது மட்டும் இல்லாம இதுல வந்து மூணு பேரோட வாழ்க்கையில இருந்ததை அது எல்லாருடைய வாழ்க்கையும் இன்னைக்கு நாசமா போக பார்த்தத, அதுல சாருவை நம்ம இழக்க வர செய்துட்டோம். அதே மாதிரிக்கு சீனு மாயா அவங்களுடைய வாழ்க்கையை நாசம் பண்ண பார்த்தியே, இதுக்கெல்லாம் காரணம் நீ தானே, உன்னை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து சாட்டையை வச்சு அவங்க அடி அடின்னு அடிக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பார்வதி அடிக்கிறதுக்காக ரகுராம் வரவும் அப்போ உடனே வந்து ஜானகி வந்து தடுத்து நிறுத்துறாங்க. அப்போ ரகுராம் சொல்றாங்க, நீ என் தம்பி பொண்டாட்டி ஆயிட்ட, அதனாலதான் உன்னை நான் இதோட விடுறேன். ஆனா இதுக்கு மேலேயும் நீ வந்து திருந்தலன்னு வச்சுக்கயேன், அப்புறமா இந்த ரகுராமோட இன்னொரு முகத்தை நீ பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்டிட்டு போகவும் அப்போ உடனே சிவா வந்து வராங்க. எங்க அண்ணன் விட்டு வச்சா என்ன, நான் இருக்கிறோம்ல, உன்னை என்ன பண்றேன் பாருன்னு சொல்லிட்டு அவங்க போட்டு அடிக்கடி அடிக்கவும் அப்போ ஜானகியும் ரமணி பாட்டியும் வந்து தடுக்கிறாங்க. அப்போ உடனே பார்த்தோம்னா அவங்க சிவா வந்து சொல்லிட்டு போறாங்க, இதுக்கு மேல நீ இந்த மாதிரிக்கு ஏதாவது பண்ணுனேன்னு வச்சுக்கயேன், அதுக்கப்புறம் அந்த வீட்டுல நீ இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு போகவும் அப்ப பத்மா வந்து அழுதுகிட்டு இருக்கும் போது ஜானகி வந்து ஆறுதல் சொல்றதுக்காக வராங்க. ஆனா பத்மா அழுதுகிட்டே போகவும் அப்ப பார்வதி வந்து சொல்றாங்க, என்னையவா அடிச்சு வீட்டை விட்டே துரத்தி விடுவேன்னு சொல்றீங்க, ஒரு நாள்கிட்ட ஒரு நாள் பாருங்க நான் என்ன பண்றேன்னு, உங்க எல்லாரையும் வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டு இந்த சொத்து எல்லாத்தையும் நான் என் கைக்கு கொண்டுட்டு வரேன்னா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு பார்வதி வந்து சொல்லிட்டு போகவும் அடுத்ததான் அங்கே பார்த்தோம்னா மாயாவை தான் காட்டுறாங்க. மாயா காலையில எந்திரிச்சு அவங்க பூஜை ரூம்ல வந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ ஜானகி வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாயா நான் வரதுக்கு முன்னாடியே பூஜையெல்லாம் பண்ணிட்டேன்னு சொல்லி கேட்கும்போது ஆமா பெரியம்மா எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா வந்து அவங்க தனாவை வான்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகவும் என்ன மாயான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போதே வாயே அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போறாங்க. போனதுமே கிச்சன்ல போய் காட்டுறாங்க. அப்ப சமையல்லாம் பண்ணி முடிச்சிடவும் என்ன மாயா எல்லா சமையலும் நீயே பண்ணி முடிச்சிட்டியா அப்படின்னு தனா கேட்கும் போது கேட்கும் போது மாயாவும் ஆமா அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சிருவோமா அப்படின்னு சொல்லும் போது உடனே தனாவும் சரின்னு சொல்லிட்டு சமையல் எல்லாத்தையும் வந்து அவங்க வந்து எடுத்து வைக்கிறாங்க டைம் டேபிளில். அப்போ வந்து உடனே மாயா வந்து எல்லாரையும் சாப்பிட வாங்கன்னு சொல்லி கூப்பிடவும் அப்போ வந்து உடனே இன்னைக்கு நீ தான் சமையல் பண்ணினே அப்படின்னு ரமணி பாட்டி கேட்டுட்டு இருக்கும்போது ஆமா பாட்டி நான் தான் சமையல் பண்ணேன் அப்படிங்கிறாங்க. பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு எல்லாரும் சாப்பிட்றதுக்காக வராங்க. அப்போ ஜானகி சொல்றாங்க, சரி மாயா நீ உட்காரு, நான் வந்து எல்லாருக்கும் பரிமாறுது அப்படிங்கும்போது இல்லை பெரியம்மா இன்னைக்கு நான் தான் எல்லாருக்கும் என் கையால் பரிமாற போறேன் அப்படிங்கவும் உடனே ஜானகி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்கும்போது அப்போ இவ்வளோ ஐட்டம் இருக்குது, இன்னைக்கு என்ன ஏதாவது ஃபங்க்ஷனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி பேசி சிரிச்சுக்கிட்டே இருக்கவும் அப்போ வந்து ரகுராமும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ சிவராமன் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு மாயா சமையல் ரொம்ப பிரமாதமா இருக்கு அப்படிங்கவும் இப்போ ரமணி பாட்டி சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாயா இனிமேல் நீ தான் சமையல் பண்ணணும், எனக்கு ஜானகி சமைச்சு சமைச்சு சாப்பிட்டு எனக்கு அலுத்து போச்சு அப்படிங்கவும், என்னத்த என்ன மாயா கிட்ட ஐஸ் வச்சுட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு ஜானகி சொல்லவும் எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அடுத்து எல்லாருமே சாப்பிட்டெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா அப்போ மாயா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, இன்னைக்கு என்ன விசேஷமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கொஞ்ச நேரத்துல நான் சொல்றேன் அப்படின்ட்டு உடனே மாயா ரூமுக்குள்ள போறாங்க. போனதுமே அவங்க வந்து அவங்க ஒரு சூட்கேஸை எடுத்துட்டு வரவும், என்னாச்சுது எங்க ஊருக்கு ஏதாவது வந்து நீயும் சீனுவும் போறீங்களா அப்படின்னு ரமணி பாட்டி கேட்டுட்டு இருக்கும்போது, ஊருக்கு தான் பாட்டி போறேன், ஆனா அவர் இல்லை நான் மட்டும் தான் அப்படிங்கிறாங்க. இது கட்டதுமே எல்லாருமே வந்து ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற மாயா, இன்னைக்கு நீ நடந்துக்கிற முறை ஒண்ணுமே சரியில்லை, எல்லாமே புதுசா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், ஆமா நான் ஊரை விட்டே நான் போக போறேன் அப்படிங்கிறாங்க. இப்படி சொன்னுமே எல்லாருமே பதட்டமா பார்த்துட்டு இருக்கும்போது அப்ப மாயாவோட அப்பா வராங்க. அப்போ உடனே வந்து ரமணி பாட்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன உங்க அப்பா வந்திருக்கிறனால உங்க அப்பா கூட ஊருக்கு போயிட்டு வர போறேன்னு சொல்லிட்டு இருக்கிறியா அப்படிங்கவும், உடனே அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, எங்க அப்பா கூட நான் நிரந்தரமாவே நான் ஊருக்கு போறேன், அதனாலதான் அப்பாவை நான் ஃபோன் பண்ணி இங்க வர சொன்னா அப்பாவும் வந்திருக்காரு அப்படிங்கவும், இது கிட்டதுமே ரகுராம் வந்து மாயாவோட அப்பாட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னங்க நடக்குது அப்படிங்கும்போது எனக்கு ஒன்றும் தெரியல, ஆனா மாயா வந்து வர சொன்னா, அது மட்டும் இல்லாம நான் வந்து இதுக்கு மேல இந்த வீட்டுல இருக்க மாட்டேன், அதனால உங்க கூட நான் வந்து நிரந்தரமாவே தங்க போறேன்னு சொல்லி இருக்கிறா அப்படிங்கவும், இது கிட்டதுமே ஜானகி எல்லாருமே வந்து அதிர்ச்சியோட கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன் மாயா அப்படிலாம் நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்போ உடனே வந்து சீனுவும் கேட்டுட்டு இருக்கிறாங்க, மாயா எதுக்காக அப்படின்னு சொல்றேன்னு எனக்கு ஒண்ணும் புரியல, இப்பதான் பிரச்சனை எல்லாமே முடிஞ்சு போச்சுல அப்படிங்கும்போது உடனே ரகுராம் சொல்றாங்க, ஆமா மாயா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சு போச்சுல, எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, இல்ல பெரியப்பா பிரச்சனை உங்க பிரச்சனை முடிஞ்சிச்சுது, ஆனா என் பிரச்சனை முடியல அப்படிங்கவும் இப்ப ஜானகி சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஏன் மாயா அப்படிலாம் பேசிட்டு இருக்கிற, உங்க பெரியப்பாவையும் சீனுவையும் நீ தானே கஷ்டப்பட்டு வெளியே அழைச்சிட்டு வந்த, அதோட எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சுது, எதுக்காக நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது அப்ப மாயா வந்து ரகுராம் கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க, அன்னைக்கு நான் எவ்வளவு தூரம் வந்து நான் கெஞ்சினேன், ஆனா நான் பேசினது நீங்க ஏதாவது காது கொடுத்து கேட்டீங்களா அப்படிங்கவும், இப்படி சொன்னதுமே ரகுராம் வந்து அதிர்ச்சியோட பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்ன மாயா சொல்ற அப்படிங்கும்போது, ஆமா பெரியப்பா அன்னைக்கு நான் எவ்வளவு தூரம் சொன்னேன், நான் தப்பு பண்ணல பெரியப்பா அப்படின்னு. அது மட்டும் இல்லாம சீனு வந்து ட்ரிங்க்ஸ் பண்ணனா தவிர ஆனா சாருக்கிட்ட இப்படி தப்பா நடந்திருக்க மாட்டான்னு எவ்வளவு தூரம் சொன்னேன், ஆனா நான் பேசினது எதுவுமே நீங்க காது கொடுத்து கேட்கவே இல்லையே, நீங்க சாரு வந்து அழுதுட்டு சொன்னான்னு சொல்லிட்டு அவ பேச்சுக்கு தானே நீங்க வந்து முன்னுரிமை கொடுத்தீங்க, ஒருவேளை வந்து சாரு உயிரோட இருந்து அவ சீனுவை கல்யாணம் பண்ணியிருந்தா இன்னைக்கு என் வாழ்க்கை கேள்விக்குரியாதுன்னு ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லவும், இது கிட்டதுமே ரகுராம் அப்படியே குற்ற உணர்ச்சியோட அவங்க கண் கலங்கி நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜானகி சொல்றாங்க, நீ சொல்றதெல்லாம் சரிதான் மாயா, ஆனா அன்னைக்கு இருந்த நிலைமையில உங்க பெரியப்பா அந்த மாதிரிக்கு ஒரு தப்பு பண்ணிட்டாரு, ஆனா அதுக்காக நீ இந்த மாதிரிக்கு ஒரு தப்பான முடிவு எடுக்காத, இப்பதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சுல அப்படிங்கும்போது, இல்ல பெரியம்மா அன்னைக்கு என் மனசு எவ்வளவு தூரம் துடி துடிச்சிருக்கும், ஆனா அதை கொஞ்சம் கூட வந்து அவர் உணரவே இல்லையே, நான் என்ன சொன்னாலும் சரிதான் அவர் காது கொடுத்து கேட்கக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு ஒரு முடிவோட தானே இருந்துட்டு இருந்தாரு, என்ன இருந்தாலும் சரி அவர் சாரு பேச்சுக்கு அவர் வந்து கொடு முன்னுரிமை கொடுத்து அவர் வந்து அந்த பேச்சை கேட்டு அவர் கல்யாணத்துக்கு தடபுடலா எல்லா ஏற்பாடும் பண்ணினாரே தவிர ஆனால் நான் சொன்ன சொல்லுக்கு அவர் கொஞ்சம் கூட மதிப்பு கொடுக்கவே இல்லையே. அன்னைக்கு என் மனசை எப்படி துடியாக துடிச்சு தெரியுமா? அதனால தான் நான் அப்பவுமே ஒரு முடிவுக்கு வந்துட்டேன், இன்னுமேலும் வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுன்னு அப்படின்னு சொல்லவும், இதனால தான் இன்னைக்கு நான் என் கையால் உங்களுக்கெல்லாம் சமையல் பண்ணி போடணும்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன். அந்த ஆசையை நிறைவேறி போச்சுது. இதுக்கு மேலே இந்த வீட்டில் நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே பத்மா ஓடோடி வராங்க. எங்க பாருமாய்யா, இந்த தப்புக்கெல்லாம் நானும் ஒரு காரணம் தான், அதனால நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு தான், தயவு செஞ்சு நான் சொல்றது கேளு, நீயும் சீனுவும் சேர்ந்து வாழணுமா, இன்னமும் இந்த வீட்டை விட்டு நீ போகக்கூடாது, உன் காலினால நான் விழுந்து கெஞ்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க பத்மா அப்படி பேசுனதை பார்த்துட்டு மாயா சொல்றாங்க, இல்லத்த என்கிட்ட நீங்க இப்படி பேசுனதே எனக்கு வந்து போறோம், ஆனா அதுக்காக வந்து நான் நடந்தது எதுவுமே நான் மறக்க தயாரா இல்லை. உண்மையை சொல்லப்போனாக்கி உங்க பையனுக்கு நீங்க வந்து ஆசைப்பட்டபடி யாருனாலும் கல்யாணம் பண்ணி வச்சுக்கிடுங்க, நான் நம்மள வந்து அதில் குறுக்கிடவும் மாட்டேன், தலையிடவும் மாட்டேன், என்ன இருந்தாலும் சரிதான், ஆரம்பத்திலிருந்தே பிடிச்சோ பிடிக்காமலையோ என்னை வந்து உங்களுக்கு பிடிக்காமே போயிடுச்சுது, அதுக்கு காரணம் என்னன்னு எனக்கும் தெரியல. ஆனா இன்னமும் வந்து நான் வந்து இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், உங்க விஷயத்துல நான் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து மணி வந்து சொல்றாங்க, இங்க பாரு மருமகளே, நீ யாருக்கா வேண்டினாலும் நீ சொல்லலாம், ஆனா நான் உன் மேல வச்சிருந்த பாசம் உண்மைதானே, இந்த மாமா சொன்னா நீ கேட்க மாட்டியே அப்படிங்கும்போது, மாமா என்னை மன்னிச்சிருங்க மாமா, உண்மையிலேயே எனக்கு உங்க மேலேயும் சரி வீட்டில் உள்ள எல்லார் மேலேயும் மரியாதை மதிப்பு இருக்குது, ஆனா இதுக்கு மேலே இந்த வீட்டில் இருக்கிறது சரிப்பட்டு வரும்னு எனக்கு தோணலை. ஏன்னா எனக்கு எப்போ பார்த்தாலும் சரிதான், நான் அந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது, என்னால் இதை தாங்க முடியாது மாமா, இதுக்கு மேலே நான் அந்த வீட்டில் இருக்க தயாரா இல்லை. இப்போ நீங்கள் எல்லாருமே என்கிட்ட ரொம்ப அன்பா இருக்கிறீங்க, இதுவே எனக்கு நிரந்தரமா இருந்தாலே போதும், அதனால நான் இப்பவுமே நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லவும் அப்ப சீனு சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன மையா எல்லாருமே உங்ககிட்ட இருந்து சொல்லிட்டு இருக்கிறோம், ஆனா நீ என்னன்னா வந்து ஊருக்கு போகணும்னு சொல்லி ஒரு முடிவோட பேசிட்டு இருக்கிற, இதுதான் உன்னுடைய முடிவான்னு சொல்லி கேட்கும்போது, ஆமா சீனு இதுதான் என்னுடைய முடிவு, நீ யாருனாலும் கல்யாணம் பண்ணிக்கோ, எனக்கு எந்தவித ஆட்சேபனையும் இல்லை அப்படிங்கவும், அப்படியா கொஞ்சம் இரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே பார்த்தோம்னா சீனு வந்து ரூமுக்கு போறாங்க. ரூமுக்கு போனதுமே அவங்க வந்து ஒரு பேக் எடுத்துட்டு வராங்க. நீ எங்க இருக்கிறியோ அங்கதான் நானும் இருப்பேன் அப்படின்னு சொல்லவும் இது கெட்டதுமே உடனே ஜானகி வந்து அதை பார்த்துட்டு சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இங்க பாத்தியா மாயா, நீ இல்லாத ஒரு வாழ்க்கையை கண்டிப்பா சீனுவால வாழவே முடியாது, அவன் வந்து உன்னை அந்த அளவுக்கு விரும்புறான், ஆனா நீ ஏன் இப்படிலாம் முடிவு எடுத்திருக்கிற, இப்ப எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு போச்சுது, நான் சொல்றது கேளு, இதுக்கு மேல இந்த வீட்டை விட்டு நீ போகக்கூடாது அப்படிங்கவும் அப்ப ரகுராம் வந்து எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறாங்க. என்னங்க நீங்க எதுவுமே பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், அவ தான் என்னை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லிட்டாளா, அந்த வார்த்தையிலே எல்லாமே முடிஞ்சு போச்சுது, அன்னைக்கு என்ன இருந்தாலும் சரிதான், மாயா சொன்ன வார்த்தையை நான் காது கொடுக்காம இருந்தது அது தப்பு தானே, ஒருவேளை சாரு உயிரோட இருந்திருந்தா கண்டிப்பா வந்து சாருவுக்கு சீனுவுக்கு கல்யாணம் நடந்திருக்கும், அது உண்மைதான், அப்படின்னா மாயாவோட வாழ்க்கை கேள்விக்குரியாதுன்னு ஆயிருக்கும். என்னை உண்மையில சொல்ல போனாக்கி கோர்ட்ல நான் தலை குனிஞ்சு இருக்கல, ஆனா இன்னைக்கு மாயா முன்னாடி நான் தலை குனிஞ்சு நின்றுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரகுராம் வந்து கண்கலங்கி அளவும் இதை பார்த்ததுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளவுமே அதிர்ச்சி அடைகிறாங்க.
அப்போ வந்து அவங்க உடனே மாயா வந்து சொல்கிறாங்க, பெரியப்பா நான் வந்து உங்களை தப்பாக பேசியிருந்தோம்னா என்னை மன்னிச்சிடுங்க பெரியப்பா, ஆனால் தயவு செய்து நம்மளே இந்த வீட்டில் மட்டும் நான் இருக்க மாட்டேன், நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா யார் பேச்சையும் கேட்காம வாங்கப்பா நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து யாருக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல, சீனு நான் வாரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாயா கூட போகும்போது மாயா வந்து தடுத்து நிறுத்திடுதாங்க. ஏமல சத்தியமா நீ என் கூட வர முடியாது அப்படின்னு சொல்லிடவும் இதனால சீனுவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. மாயா எப்படி அதிரடியான ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு சொல்லிட்டு யாருமே வந்து அதாவது யோசிக்கவே இல்லை. அடுத்ததான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம்.